நான் அந்த ஊழியத்துக்கு வரும்போது என்ன வச்சு நான் சொல்கிறேன், இந்த ஊழியத்துக்கு நான் வரும்போது ஒரு ஏடாகூடமான பொருத்தனையை பண்ணிட்டு வந்தேன். நான் அதான் நான் அப்படி தான் சொல்லுவேன், அது ஒரு ஏடாகூடமான பொருத்தனை. என்ன பொருத்தனை தெரியுமா? நான் வேலையை விட்டுட்டு எழுதி கொடுத்துட்டு வரும்போது இந்த ஊழியத்துக்கு வந்திருக்கிறேன், நான் யாருக்கிட்டையும் போய் ஊழியம் கேட்க மாட்டேன், நான் வீட்டில் தான் இருப்பேன், என்ன அவங்க ஊழியத்துக்கு கூப்பிடணும், நீங்கள் தான் எனக்கு ஆஃபரிங் கொடுக்கணும், நீ யாருக்கிட்டையும் போய் ஆஃபரிங்கும் கேட்க மாட்டேன், அது நீங்களாக கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பொருத்தனை பண்ணி வீட்டில் உட்காந்தேன். பதினோரு மாதம் ஒரு ஊழியம் கிடையாது. ஆனால் அந்த பதினோரு மாதமும் கர்த்தர் போஷித்தார், கர்த்தர் நடத்தினார், என் குடும்பத்தை நடத்தினார். அந்த போஷிப்பதற்கு அவர் வல்லமையுள்ளவராக. கடைசியில் இந்த இப்படி ஒரு பொருத்தனை யாராவது பண்ணுவாங்களா பார்த்தீங்கன்னா, நான் பண்ணியிருந்தேன். அந்த பொருத்தனையை, இந்த மதியனமான காரியத்தை கர்த்தர் பொறுத்து ஆசீர்வதிச்சு அவரே ஊழியக்காரங்களை கொண்டு வந்து ஊழியத்தை ஏற்படுத்தி கொடுத்து அவரே ஆஃபரிங் கொடுத்து இந்த பதினாறு ஆண்டு காலம் ஊழியத்தை நடத்தி இருக்கிறார். இது வரைக்கும் நான் சொல்லுவேன், அவர் வனாந்தரத்தில் என்னை போஷித்து கொண்டு வந்திருக்கிறார். ஒரு நாளும் நாங்கள் குறைவுபட்டதே கிடையாது. அதுதான் உண்மை. எவ்வளோ வனாந்தரத்தில் நீங்கள் ஓடினீங்கனாலும் உங்களை போஷிப்பதற்கு ஒரு தேவன் வனாந்தரத்தில் இருக்கிறார். இந்த பன்னிரெண்டு ஆண்டு காலம் இந்த சபையை அப்படி தான் நடத்தியிருக்கிறார். வனாந்தரத்துக்களை போஷித்து கொண்டு வந்தார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எத்தனையோ நாள் உங்களுடைய பாத்திரத்தில் சாப்பாடு இல்லாமல் இருந்திருக்கும். எங்கிருந்து சாப்பாடு வந்துச்சுன்னே தெரியாது, ஆனால் வந்திருக்கும். எத்தனையோ நாள் நம்முடைய வீட்டுக்குள்ள அரிசி இருக்காது, சமைக்கிறதுக்கு ஒன்றும் இருக்காது, என்ன பண்ணுவோன்னு தெரியாது, பர்சில் பணம் இருக்காது, என்ன பண்ணுவோன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்திருப்போம். அற்புதமாயும் அதிசயமாயும் கர்த்தர் நடத்தி இருப்பார். சம்பந்தமே இல்லாம ஒரு சாட்சியை நான் கேள்விப்பட்டேன், ஆச்சரியமா இருந்துச்சு. அந்த அந்த சகோதரி இன்னும் இருக்கிறாங்க. ஒரு தடவை ஊழியத்துக்கு அவங்க அவருடைய ஊழியத்துக்கு போயிருந்த போது அந்த சாட்சி வந்து அங்கே ஃபேமஸ் அந்த ஏரியாவில். ஒரு தடவை அவங்க பிள்ளைகள், அவங்க கொஞ்சம் பிள்ளைகள் எடுத்து வளர்க்குறாங்க, அவங்க பிள்ளைகள் எல்லாம் மொத்தம் இருக்கும்போது ஒரு நாள் ராத்திரி ஒன்றுமே இல்லை, சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே கிடையாது, அரிசி இருக்குது, குழம்பு வைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, கையில் காசும் இல்லை. அப்போது ஜோ பண்ணிட்டு என்ன பண்ணாங்களாம், ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சு ஒரே ஒரு தக்காளி இருந்துச்சான். அந்த தக்காளி அந்த தண்ணியில் போட்டு மூடி போட்டுட்டு கையை வச்சு ஜோம் பண்ணிட்டு சொன்னாங்களா, ஆண்டவரே எங்ககிட்ட வேற ஒன்றுமே இல்லை, இவ்வளோதான் இருக்குது, நீங்கள் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினவராச்சே, இதை ஒரு குழம்பா எங்களுக்கு மாற்றி கொடுங்கப்பா அப்படின்னு கையை வச்சு ஜோம் பண்ணிட்டு பத்து நிமிஷம் கழிச்சு அந்த மூடியை திறக்கிறாங்களாம், உள்ள சாம்பார் இருக்குது, அந்த அடுப்பில் சாம்பார் இருக்குதாம். அவங்க சொன்ன சாட்சி, அவங்க இன்னைக்கும் அந்த சாட்சியை சொல்லுவாங்க. ஆனால் இன்னைய வரைக்கும் அந்த அந்த குடும்பத்தை அந்த ஊழியக்காரரை கர்த்தர் அப்படித்தான் போஷிக்கிறார். நான் கூட இருந்தே பார்க்குறேன், ஏன்னா அவங்களுக்கு தெரியும், நல்லா தெரியும். அப்படித்தான் அவங்க இன்னைய வரைக்கும் அற்புதம் அதிசயமா இந்த ஊழியத்தை கர்த்தர் நடத்தி கொண்டே இருக்கிறார். போஷிப்பதற்கு ஒரு நாளும் கர்த்தர் கைவிட மாட்டார். கொண்டு வந்த பாதை, நீ ஓடுகிற பாதை வனாந்தரமாக இருக்கும். சில நேரங்களில் கஷ்டங்கள் வரும். அந்த உபத்திரவத்தின் பாதையில கர்த்தர் உன் உண்மையை பார்க்கிறார். அந்த உபத்திரவத்துக்கு நடுவில் ஒரு பிரசவ வேதனை வரும். நம்ம கஷ்டப்படுவோம், வேதனையோடு கூட தான் விதைப்போம். அதுக்கு நடுவில் கொஞ்சம் ஒன்று ரெண்டு விளையும், அதை கூட திருடிட்டு போறதுக்கு கொஞ்சம் பேர் வருவாங்க. அந்த ஊழியத்தை கட் அது எழும்பி ஒரு ஒரு லெவல் வர வரைக்கும் ஊழியர்கள் படுகிற பாடுகள் இருக்கு பார்த்தீங்களா, மிக கடினம். நாம இன்னைக்கு ஊழியக்காரங்களை பார்க்கக்கூடாது, அவங்களுடைய ஆரம்பம் என்னன்னு பார்க்கணும். எங்களுடைய போதகரை குறித்து எங்கள் சாட்சி சொல்லுவாங்க. எங்கள் போதகர் இன்னைக்கு இருக்கிற நிலைமையை பார்க்கும்போது எல்லாரும் சொல்லுவாங்க அவர் அப்படி இருக்கிறார் இப்படி இருக்கிறார். ஆனால் அவர் அதே ஊரில் அதே இடத்துல செருப்பு இல்லாமல் நடந்தது, சைக்கிளில் போய் வந்தது, அவர் சைக்கிள் செயின் அருந்தது, எல்லாம் சாட்சியில் சொல்லுவார். அப்பதான் நினைப்போம் அவர் என்னைக்கோ ஒரு நாள் விதைத்தார், இன்னைக்கு அதை அறுக்கிறார், கம்பீரமாக அறுக்கிறார். அதுதான் உண்மை. இன்னைக்கு அவங்க எப்படி இருக்கிறாங்க அது கர்த்தர் பார்த்துக் கொள்வார். அது கர்த்தருக்கும் அவங்களுக்கும் உள்ளது. கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, அது கர்த்தர் கொடுத்தது, அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் கர்த்தர் யாருக்கும் சும்மா தர மாட்டார். வனாந்தரத்தில் தாவீது ஆடு மேய்ச்சதை பார்த்து தான் அவனை ராஜாவா மாத்தினார், சும்மா மாத்தல. யோசேப்பு வனாந்தரத்தில் கஷ்ட பத்ததுக்கு அந்த கட்ட கஷ்டத்தை பார்த்து தான் எகிப்துக்கு ராஜா பிரதமராக மாத்தினார். அதே தான் நம்ம வாழ்க்கையிலும், உங்க வாழ்க்கையிலும் அதே தான். முதலாவது பகுதி, வனாந்தரத்துக்கு ஸ்திரீயானவள் ஓடி போனாள். அங்கே பிரசவ வேதனை, அங்கே பிள்ளையை பட்சிக்கிற தன்மை, இவைகளுக்கு நடுவில் கர்த்தர் அவர்களை போஷித்து கொண்டு வந்தார். இந்த ஒரு ஊழியர் என்னிடத்துல இவ்விதமாய் கேட்டார், நான் வந்துட்டு எல்லாமே இந்த உலகம் ஒரு வாடகை வீடு அப்படின்னு நினைக்கிற ஆள், அதனால எல்லாமே எனக்கு வாடகை தான். அப்போது இன்னும் வாடகையில் தான் இருக்கிறோம். அப்போ அவர் என்ன கேட்டார், ஏன்னா சொந்தமாக வாங்குறது தப்பானே அப்படின்னார். நான் சொன்ன எனக்குள்ள பதிலை நான் சொன்னேன், சொந்தமாக வாங்குறது தப்பா சரியாங்கிறது வேற. அதே நேரத்தில் இந்த வாடகையில் இருக்கும்போது ஒரு விசுவாசம் இருக்கும். மாதம் மாதம் இந்த எதிர்பார்த்து நிற்கிற, கையேந்தி ஆண்டவர்கிட்ட கையேந்தி நிற்கிற ஒரு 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 சுபாவம் இருக்கும். அது நல்லா இருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸு. வாரம் வாரம் மாதம் மாதம் ஆண்டவரே போஷிப்பார், அது ரொம்ப நல்லா இருக்கும். அதனால அந்த வாடகை வீடு நல்லதுன்னு சொன்னேன். அதே நேரத்தில் அடுத்த பதில் அவருக்கு சொல்றதுக்குள்ளே வேற டாபிக் உள்ள போயிட்டோம். அதுக்கப்புறம் அன்னிலேருந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், அதுக்கு ஒரு பதில் வந்து இன்னொன்று இருக்குது, அந்த ரெண்டாவது பகுதி இருக்குது, அது சொல்ல மறந்துட்டோமே, அது இது ஒரு வாய்ப்பு, இதில் நான் சொல்கிறேன். சில நேரங்களில் கர்த்தர் இடம் உண்டாக்குவார், நம்ம இடம் உண்டாக்குறது இல்லை, கர்த்தர் இடம் உண்டாக்குவார். உலகமே அழிய போது நோவா பார்த்து சொன்னார், ஒரு ஒரு போட்டு கட்டு, ஒரு பேழை கட்டு. இப்போ நோவா கிட்ட என்ன சொல்றாரு, உன்னையும் உன் சந்ததியும் காக்கும்படி ஒரு ஒரு போட்டு கட்டு. இப்போ நோவா வந்து நீதியை பிரசங்கிக்கிறார். என்ன பிரசங்கிக்கிறார்? உலகம் அழிய போகிறது, உலகம் வந்து இதோட முடிய போகிறது. அப்போ நோவா கிட்ட என்ன கேட்டிருப்பாங்க, ஏன்பா உலகம் அழிய போகுது, பரலோகத்துக்கு போக போகிறோம், கர்த்தர் வர போறாரு, நியாயம் தீர்க்க போறாரு, எல்லாம் சேர்த்தானே, நீ மட்டும் ஏன்டா போட்டு கட்டுற, உனக்கு என்ன வேலை போட்டு கட்டிட்டு, ஏன் இந்த நேரத்தில் போட்டு கட்டுற? இப்படி இந்த கேள்வி வருமா இல்லையா? அந்த கேள்வி வரும். இந்த வனாந்தரத்தின் பாதையில் ஆண்டவர் சொல்றாரு, யார்? இஸ்ரவேல் ஜனங்களை, இவர்களுக்கு வனாந்தரத்தில் இருக்கிறாங்க, இவங்களை கொண்டு போய் காணாம பாலும் தேன் ஒரு தேசத்தில் சேர்க்கணும், அங்கே போகிற வரைக்கும் மண்ணா கொடுப்பேன், இவங்களுக்கு இந்த வனாந்தரத்தில் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்ற. அதுக்கு நடுவில் ஆசரிப்பு கூடாரத்தை கட்ட சொல்றாரு. இவ்வளோ செலவு பண்ணி எதுக்கு ஆசரிப்பு கூடாரம்? இது நம்ம தான் தூக்கிட்டு சுத்துறோம், இதுக்கு நடுவில் ஒரு கூடாரம் வேணுமா? பேசாம நம்ம போய் சொந்த ஊரில் போய் அங்கே கட்டிக்கலாமே, கானான்ல போயிட்டு இவ்வளோ செலவு பண்ணி இந்த வனாந்தரத்தில் இவ்வளோ செலவு பண்ணுமா? சிலர் கேட்பாங்க. அதான் நான் சொல்லுவேன், கர்த்தர் உன்னை கட்ட சொன்னால் நீங்கள் கட்டணும்.
அந்த இடம் வனாந்தரமா இருக்கும். அந்த வனாந்தரத்தில் கர்த்தர் இடம் உண்டாக்குவார். அதான் வசனம் சொல்லுது, வனாந்தரத்தில் உள்ள தன் இடத்திற்கு போகும்படி. அந்த வனாந்தரத்தில் உள்ள இடம் எது? ஆசரிப்பு கூடாரம். இஸ்ரவேலர்களுக்கு வனாந்தரத்தில் உள்ள இடம் ஆசரிப்பு கூடாரம். நோவாவுக்கு வனாந்தரத்தில் உள்ள இடம் அந்த பேழை. அதே மாதிரி தான் வருகை வருது வருகை வருது இல்லை கடைசி காலம் எல்லாம் சொல்றோம். அவைகளுக்கு நடுவில் கர்த்தர் உங்களுக்கு ஒரு இடம் உண்டாக்கினால் அதை பெற்றுக்கொள்ள வேண்டியது நம்முடைய வேலை. ஏன்னா கர்த்தர் உண்டாக்குறார். கர்த்தர் நம்ம கேட்கக்கூடாது. நம்ம போயிட்டு எங்களுக்கு இவ்வளோ தேவைப்படுகிறது, இவ்வளோ கொடுங்க, இத்தனாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய இத்தனாயிரம் பேர் தேவை, எங்களுக்கு இவ்வளோ கொடுங்க, நாங்கள் திருப்பி கொடுத்துட்றோம் உங்களுக்கு, நாங்கள் வந்து பேங்க் வட்டியில் உங்களுக்கு திருப்பி தரோம், நீங்கள் உங்கள் நகை இருந்தால் கொடுங்க, நாங்கள் வாங்கி வச்சுட்டு திருப்பி அப்புறமா மூட்டு கொடுத்துட்றோம் உங்களுக்கு, சபை கட்டுறதுக்கு எங்களுக்கு தேவைப்படுது. இதெல்லாம் கர்த்தர் சொன்னதில்லை. இப்படி செய்யக்கூடாது. கர்த்தர் உன்னை கட்ட சொன்னால் அதுக்கான தேவைகளையும் கர்த்தரே சந்திப்பார். ஒரு பைசா இல்லாமல் கொடுப்பார். ஏன்னா சொன்னது அவர், வாக்கு பண்ணினவர் உண்மை உள்ளவர், சொன்னதை செய்யும் அளவும் அவர் உன்னை கைவிடுகிறது இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தர் உங்களை காரியம் ஒரு காரியம் செய்ய சொல்றாரா, நீங்க செய்யுங்க. அதான் ஆண்டவர் சொல்றாரு, இந்த தேசத்துல உனக்கு இடம் உண்டாக்குவேன். ஒரு இடத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கணும்னு வச்சாருன்னா கொடுப்பார். ஏன்? இதுக்கு அப்புறம் ஒன்று நடக்க போது, அதுக்கு தான் கர்த்தர் அந்த இடத்தை உண்டாக்கினார். என்ன நடக்க போதான்? இதுக்கப்புறம் தேசத்துல வனாந்தரத்தின் பாதையில அந்த அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா பதி பதினஞ்சாவது வசனத்துல, அப்பொழுது அந்த ஸ்திரீயை வெள்ளம் கொண்டு போகும்படிக்கு பாம்பானது தன் வாயிலிருந்து ஒரு நதியை போன்ற வெள்ளத்தை அவளுக்கு பின்னாக ஊற்றிவிட்டது. இதுக்கு பின்னாடி என்ன செய்வாங்க எதிராளிகள்? ஒரு வெள்ளம்னா என்னன்னா தண்ணீர். தண்ணீர் என்பது வெளிப்படுத்தல் பதினேழு பதினைந்தின் படி ஜனங்களை குறிக்கும். எதிரான ஜனங்கள் எழும்புவாங்க, நிறைய போராட்டம் வரும், எதிரான அரசாங்கங்கள் எழும்பலாம், எல்லாம் வரலாம். அவைகளுக்கு நடுவுல நம்மளை பாதுகாப்பதற்கு கர்த்தர் ஒரு இடத்தை உண்டாக்குவார். ஒன்னு கொடுக்கிறாருன்னா பின்னாடி ஏதோ ஒன்று வரப்போது, அதுக்கு ஆண்டவர் பாதுகாப்பை உண்டாக்கி வச்சிருக்கிறார். அதுதான். அப்ப கர்த்தர் உனக்கு என்ன செய்வாரு? ஒரு இடத்தை உண்டாக்கி கொடுப்பார். கர்த்தர் கொடுக்கிறது வாக்கு தத்தம் உங்களுக்கு. நீங்கள் எந்த இடத்துல தூத்து போடப்பட்டீர்களோ, எந்த இடத்துல நீங்கள் வாக்குவாதம் பண்ணப்பட்டீர்களோ, எந்த இடத்துல நீங்கள் கேவலப்படுத்தப்பட்டீர்களோ, அதான் ஈசாக்கு சொல்றான், நீங்கள் என்னை துரத்தி விடவில்லையா? என்னை துரத்தி விட்டீங்களேடா, நான் மேல இருந்த என்னை பள்ளத்தாக்குக்கு துரத்தி விட்டீங்களே. அந்த இடத்துல அபிமெலேக்கு வந்து கேட்கிறான், கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அப்ப ஈசாக்கு சொல்றாரு, என்னை நீங்கள் துரத்தி விடவில்லையா? நம்மளை விரட்டி அடிச்சாங்களாம், இங்க இருக்கக்கூடாது, கிளம்புங்க கிளம்புங்க, சீக்கிரம் காலி பண்ணுங்க. எத்தனை ஊழியக்காரங்களை சபையை காலி பண்ண சொல்லியிருக்காங்க தெரியுமா? எத்தனை ஊழியக்காரங்களை இமிடியேட்டா நீங்க போங்க, நாளைக்கே காலி பண்ணணும். காரணம் என்ன? ஊழியம் பண்ண ஒரே நிமித்தம். பிசாசு ஆட்களை எழுப்பி விடுவான், இங்க ஊழியம் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது. தூர்த்து போடப்பட்டார்கள், வாக்குவாதம் பண்ணப்பட்டார்கள், துரத்தி விடப்பட்டார்கள், வனாந்தரத்தில் ஓடி போனார்கள், பிரசவ வேதனைப்பட்டார்கள், கண்ணீர் சிந்தினார்கள், பசியோடு கூட ராத்திரியிலே காத்திருந்தார்கள். நைட்ல படுக்கும்போது தூக்கம் வராது, நாளைக்கு என்ன பண்ண போறோம்னு தெரியாது. ஊழியத்தின் பாதையில பிரச்சனை ஒரு பக்கம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒரு ஒரு பக்கம், பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு போகணும், ஃபீஸ் கட்டணும், சில பிள்ளைகள் வியாதியாப்பட்டிருக்கும், இவைகளுக்கு ஒரு பக்கம் வீட்டு வாடகை கட்டணும். இவைகளுக்கு நடுவில் அந்த ஊழியக்காரனுக்கு தூக்கம் வருமா?
வராது. ஆனால் அதே இடத்துல கர்த்தர் சொல்றாரு, எங்க நீ கண்ணீர் சிந்தனையோ, எங்க ஓடுனியோ, எங்க வேதனைப்பட்டியோ, எங்க தூர்த்து போடப்பட்டியோ, எங்க வாக்குவாதம் பண்ணப்பட்டியோ, அதே இடத்துல கர்த்தர் உனக்கு ஒரு இடத்தை உண்டாக்க போகிறார். அதான் வேதம் சொல்லுது. வனா அது வனாந்தரம் தான், எந்த மாற்றமும் இல்லை. வனாந்தரத்துல கர்த்தர் உன்னை இடம் உண்டாக்க போகிறார். இந்த இடத்துல கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க போகிறார், உன்னை பலுகி பெருக பண்ண போகிறார்.